லெவல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அப்ப அதுதான் சொல்றான், இன்னும் வாருங்கள், Allahvin தூதர் உங்களுக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவார் என்று இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்துக் கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பி செல்வதை நீர் காண்பீர். நயாவஞ்சர்கள் என்ன பண்ணா, இந்த இடத்துல ரசூலா வந்து இப்படி பயன் பண்றாங்க, இவன் எந்திரிச்சு நிக்கிறான், சஹாபாக்கள் திட்டுறாங்க, கோச்சிட்டு எந்திரிச்சு போயிட்டான் ஜும்மா பயன்ல. யாரு? முனாஃபிக்கு. ஆட்களை விலகிட்டா முதல் சஃப்பு தான் இவனுக்கு. ஆட்களை விலகிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறான். போன உடனே சஹாபாக்கள் கடைசியா இருந்தவங்க புடிச்சிட்டாங்களாமா. புடிச்சிட்டு நில்லு, இப்படி போறது தப்பு, உன் தப்பு நீ உணர்ந்துக்கோ, வா தௌபா செய், அல்லாஹ்வுடைய தூதர் உனக்காக துவா செய்ய வைக்கிறோம். என்ன சொல்றேன், பாவ மன்னிப்பு நீ தேடுவார், வாங்க அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார், போதும் அப்படின்னு சொல்லி திரும்பிக்கோ, உன்னுடைய பொசிஷன்ல இருந்து மாறிக்கோ, நீ வந்து திருந்திக்கோன்னு சொல்லி சொல்லலாம். என்ன சொல்றான், இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்துக் கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பி செல்வதை நீர் காண்பீர். சீர்திருத்தத்துக்கு கூப்பிட்டா எச்சா முடக்கு பண்ணுவாங்க. கடந்த காலங்களில் தவறு செஞ்சுட்டோம், இத்தனை நாள் உணராம இருந்துட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நல்ல வேலை எல்லாம் உணர வச்சிட்டான், இதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல போயிடலாம், ரசூலா நமக்காக பாவ மன்னிப்பு தேடுவாங்க, நம்முடைய அந்த பரிகாரங்கள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்ன பண்றாங்க, பெருமை அடிச்சுட்டு தலையை சாய்ச்சிட்டு என்ன பண்றாங்க, என்னது தப்பா, நாங்க என்ன தப்பு பண்ண திருந்துறதுக்கு, தப்பாவது இதாவது போ வேலை பாரு போ அப்படிங்க, அப்படி மாத்தி போய் இங்க பாரு அல்ல பாரு, செஞ்சது ஒருத்தன், ஆனா பன்மையா வருது பாரு. இவர்களை அழைத்தால், இவர்களை அழைத்தால் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு கட்டம் வரும், கடந்த காலங்கள் நம்ம தவறு செஞ்சிருப்போம், அதுல இருந்து ரிட்டர்ன் போறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம ரெடியா இருக்கணும். நம்ம தவறு செஞ்சிருக்கோம், நம்ம ரிட்டர்ன் நம்ம போகணும், நம்ம கூப்பிட்டா ரிவர்ஸ்ல போயிடாதீங்க எல்லாம் சொல்றோம். செஞ்சு அதுதான் சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து நம்ம பிறக்கும் போது பிறவி முஸ்லீமா, ஆக்சுவலா பிறவி முஸ்லீம் நம்ம கிடையாது. பிறவியில என்ன பண்றோம், ஈமான் என்னன்னு தெரியாது, அதனால தான் தொழுறது இல்ல, நோன்பு வைக்கிறது இல்ல, ஜகாத் கொடுக்கறது எதுவுமே பண்றது இல்ல. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கலக்கிறோம், சிலர் அப்படியே மறைஞ்சிடறாங்க. சிலர் ஒரு கட்டத்துல வரும்போது தான் இந்த ஒரு சேஞ்ச் நமக்கு வருது. அப்போ அந்த நேரத்துல திரும்பி தான் நம்ம போகணும். அல்லாஹ்வுடைய தீனை நோக்கி திரும்புங்கன்னு கூப்பிட்டா பழைய பழந்த பழைய வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ணணும், வருந்தணும். அதுக்கு என்ன பண்ணணும், தவறுன்னு ஒத்துக்கணும். அடுத்து என்ன பண்ணணும், தௌபா செய்யணும். அடுத்தது செயல்பாடுகளை பழைய மாதிரி வைக்கக்கூடாது, மாத்தி செய்யணும். இதுக்கு முன்னாடி எப்படி செயல்பட்டோமோ அப்படி செயல்படாம மாத்தி செயல்படணும். இப்படிப்பட்ட ஒரு டைவர்ஷனுக்கு வாங்க அப்படின்னா என்ன ஆயிரும், இவங்க வரமாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டா என்ன பண்றான், போயிடுறாங்க. அப்படி பெருமை கொண்டவர்களாக திரும்பி காரணமும் சொல்றான் பாரு, என்ன பொறுமை, என்னது நாங்க தௌபா செய்யணுமா? தௌபாவுக்கு மட்டுமே பதினெட்டு தலைப்புகளை பேசியிருப்போமா? தௌபாவுடைய ஷரத்துகள் என்ன, தௌபாவை பற்றி எத்தனை இமாம்கள் என்னென்ன பேசியிருக்கிறாங்க, நாங்க தான் கிளாஸ் எடுத்துப்போம், எங்களை பார்த்து தௌபா செய்ய சொல்றீங்க, என்ன தௌபா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அப்படியே உல்டாவா நம்ம போயிடக்கூடாது. தௌபா பத்தி நாங்க பாருங்க ஃபேஸ்புக்ல இவ்வளவு பேசியிருக்கோம், தௌபா பத்தி எங்களுக்கு தெரியாதா, நாங்க இத்தனை பேருக்கு தாவா செஞ்சிருக்கோம் நான் முஸ்லீம்க்கு, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அதை சொல்றேன், அவர்களுக்காக நீர் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லது பாவ மன்னிப்பு கோராவிட்டாலும் அவர்களுக்கு சமமே ஆகும். ரசூலா பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவே மாட்டான், பாவம் செய்யும் சமூகத்தாரை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேர்வழி ஒரு காலத்திலும் செலுத்த மாட்டாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க அப்படிமா. இங்க அல்லாஹ் இங்க என்ன சொல்றான், நபியே நீர் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோரினாலும் நான் மன்னிக்க மாட்டேங்கிறான். நம்ம துவா இல்ல, ரசூலாவுடைய துவாவே, ரசூலா நமக்கு துவா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாலும் அரிசி கீழே அங்க நின்று மன்றாடினாலும் மன்னிக்கப்படாது. நம்முடைய செயல்கள் இப்படிப்பட்டதான்.